வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். சென்னை மழை தொடர்பாக சில அப்டேட்ஸை வந்து பார்க்க போறோம். வேளச்சேரியுடைய சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினருடைய ஒரு வீடியோ சோசியல் மீடியால ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆகுது. அதை பத்தி பார்க்கலாம். வேளச்சேரியெல்லாம் சென்னை மழை காரணமாக மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதியாக இருக்கு. 2015 சென்னை மழை காரணமாக, வெள்ளம் காரணமாக வேளச்சேரி கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. 8 வருடத்துக்கு பிறகும் அதே போன்ற நிலைமை இன்னும் தொடர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கிறோம். வேளச்சேரியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட ஆதன் தமிழ் மாதேசு ஒரு கேள்வி வந்து எழுப்புறாரு. என்ன அப்படின்னா, இதன் மூலமாக இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளம் மூலமாக பாடத்தை கற்றுக்கொண்டு இனி வரக்கூடிய காலங்கள்ல சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு உத்தேசம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. அதற்கு காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்த பதில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்ல இல்ல அதெல்லாம் பண்ண முடியாது, இவ்வளவுதான் மேக்சிமம் பண்ண முடியும் அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. தண்ணீர் கடலுக்கு போகுது, கடல் ரிசீவ் பண்ணல அப்படின்னா நாம என்ன பண்றது அப்படின்னு காங்கிரஸ் உடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆதன் தமிழ் மாதேசி கிட்ட பதில் வந்து கொடுத்திருக்காரு. இந்த பதில் சோசியல் மீடியால வைரலா ஷேர் ஆகி இப்ப காங்கிரஸ் உடைய சட்டமன்ற உறுப்பினரை பார்த்து நெட்டிசன்கள் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. ஏன்னா இப்படி வந்து பதில் வந்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கத்தோட நிறைய பேர் பொதுமக்கள், வேளச்சேரியில இருக்கக்கூடிய பொதுமக்கள் கேள்விகள் கேட்கறதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. நேற்று கூட கவிஞர் சல்மா அப்படிங்கிற ஒருத்தங்க வந்து டி நகர் பகுதியில அபார்ட்மெண்ட்ல 20க்கும் மேற்பட்டோர் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறோம், அதாவது கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் தண்ணீர் இருக்கிறதுனால யாரும் வந்து வெளியே வந்து முடியல, வெளியே போக முடியல, அதனால சீக்கிரம் ஏதாவது ரெஸ்கியூ பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க டி நகர்ல இருக்கக்கூடிய சில பேர். சல்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது எப்படி வீட்டுல அரிசி பருப்பு எல்லாத்தையும் வலித்து தொடச்சி வச்சிருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வியை வந்து எழுப்பியிருந்தாங்க. அதற்கு மிக கடுமையான கண்டனத்தை சோசியல் மீடியால பார்க்க முடிஞ்சிச்சு. பிறகு கவிஞர் சல்மா என்ன பண்ணாங்கன்னா, போட்ட பதிவை நீக்கிட்டு அவங்க வந்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட அதே தோரணையில காங்கிரஸ் உடைய சட்டமன்ற உறுப்பினர் பதில் வந்து கொடுக்கிறாரு. இல்ல அதெல்லாம் பண்ண முடியாது, இவ்வளவுதான் மேக்சிமம் பண்ண முடியும், தண்ணீர் கடலுக்கு போகுது, கடல் ரிசீவ் பண்ணலைன்னா நாம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னு நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. அடுத்து என்ன விஷயம் அப்படின்னா, தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒரு பெண்மணி வந்து கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காங்க. அந்த வீடியோவும் சமூக வலைதளத்துல வைரலா வந்து ஷேர் ஆகுது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒவ்வொரு பகுதிகளுக்கு போய் ஆய்வுகளை வந்து நடத்திக்கிருக்காரு. அந்த வகையில ஆய்வுகளை வந்து நடத்தும் போது ஒரு பெண்மணி வந்து கம்ப்ளைண்ட் வந்து சொல்ல வராங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்த உடனேயே திமுகவினர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டக்கு டக்குன்னு போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிடிச்சி வந்து தள்ளியிருக்காங்க அந்த பெண்மணியை. உடனே அந்த பெண்மணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து ஸ்கூல் டீச்சர், எங்களுடைய கஷ்டத்தை நாங்க வந்து சொல்ல வந்திருக்கோம், இப்படிதான் வந்து மேன் ஹேண்டில் வந்து பண்றதா, சோ இப்படிதான் வந்து பெண்களை வந்து ட்ரீட் பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. சோ அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளம் வந்து சூழ்ந்து இருக்கு, வெள்ளம் வந்து இன்னும் போக மாட்டேது, அதனால நாங்க கஷ்டப்படுறோம் அப்படிங்கறதான் அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. பக்கத்துல வந்து மா சுப்பிரமணியம் அவர்கள் இருந்தாரு. தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள், அவருடைய வீடியோ கூட வைரலா ஷேர் ஆகுது. என்ன தெரியுமா, 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சாலும் மக்கள் வந்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்னாடி வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாரு. அவர் பேசின வீடியோ வைரலா ஷேர் ஆனிச்சு. இப்ப பாத்தீங்கன்னா எங்க மகிழ்ச்சி வெள்ளத்துல வந்து திளைக்கிறாங்க, வெள்ளம் சூழ்ந்து இருக்கிறதுனால சாப்பிட முடியாம கொசுக்கடியில கரண்ட் இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காங்க அமைச்சரே அப்படின்னு பாஜக அதிமுக பதிவுகளை போட்டதையும் நம்ம பார்த்தோம். மா சுப்பிரமணியம் அவர்கள் அந்த கோரிக்கையை முன்வச்ச அந்த பெண்மணி கிட்ட ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்ன தெரியுமா? என்ன ஹெல்ப் வேணும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த வார்த்தையை பாத்தீங்கன்னா ஹெல்ப்பா, தன் வீட்டை சுத்தி மழைநீர் வந்து தேங்கி இருக்கு, மழைநீர் தேங்கி இல்லாம பாருங்க, அதற்கு ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு அந்த பெண்மணி சொல்றது உதவி கிடையாது. அது அந்த பெண்மணி கேட்கறது அவங்களுடைய உரிமை. அந்த மழைநீர் தேங்காம பாத்துக்கிறது கவர்மெண்டுடைய கடமை அப்படிங்கிறத அமைச்சர் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நெட்டிசன்கள் நிறைய பேர் பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்வின் ரவிச்சந்திரன் இருக்காருல்ல, கிரிக்கெட் பிளேயர், அவரு 30 மணி நேரமாக என்னுடைய பகுதியில மின்சாரம் இல்லை, அப்படி என்றால் மற்ற இடங்களில் என்ன நிலை என்பதை யூகித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு போட்டுட்டு கடைசி ஒரு வார்த்தையை வந்து பதிவிட்டிருக்காரு. நமக்கு வேற என்ன வழி இருக்கிறது என்பது தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இந்த கடைசி வரியை சுட்டிக்காட்டி பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, திமுக ஆட்சி அமைஞ்சிருச்சு 2021ல இருந்து 2026 வரைக்கும் நல்லது செய்யறாங்களோ இல்லையோ அவங்க தான் வந்து ஆட்சி வந்து செய்வாங்க. சோ அதை தான் மறைமுகமாக அஸ்வின் வந்து குறிப்பிடுறாரோ, நமக்கு வேறு என்ன வழி இருக்கிறது என்பது தெரியவில்லை அப்படின்னு மறைமுகமாக சுட்டி காட்டுறாரோ அப்படின்னு பாஜக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. கடைசியாக சந்தோஷ் நாராயணன் இருக்காரு பாத்தீங்களா, மியூசிக் டைரக்டர், அவரு தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் சென்னையில வந்து மழை பெய்யும் போது இப்படி வந்து பாதிக்கப்படுறதுக்கு மூணே மூணு காரணம் தான். ஒன்னு அலட்சியம், ரெண்டாவது தவறான நிர்வாகம், மூணாவது பேராசை. இந்த மூணு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் நாராயணன் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பதிவு வந்து போட்டிருக்காரு. ஸோ சோசியல் மீடியால சென்னை மழை தொடர்பாக தான் பரவலாக நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.